pillar குத்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? குத்து என்றால் என்ன? லிங்கம் வாஸ்து அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். நிறைய வரைபடங்கள் இந்த சேனல்ல பார்த்துக்கிட்டே வர்றீங்க, வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்கள் கொடுத்துக்கிட்டே வர்றோம். ஸோ அதில் நீங்கள் வந்து வீடு கட்டும்போது இதெல்லாம் கடைப்பிடிப்பது சிறப்பு. அந்த வகையில் pillar அப்படின்றது குத்து கணக்கா? குத்து என்றால் என்ன? குத்துனாக்கா ஒரு நிலை வச்சிருக்கிறோம், நேர் எதிர்புறத்தில் ஜன்னல் இருக்கணும், நிலை இருக்கணும், கபோர்டு இருக்கணும், அல்லது பிளெயின் சுவர் இருக்கணும். நிலைக்கு நேராக நிலைக்கு நேராக கொஞ்சோண்டு ஜன்னல் தள்ளி வச்சிட்டீங்க, கபோர்டு தள்ளி வச்சிட்டீங்க, இல்லை நிலையே கொஞ்சம் தள்ளி இருக்குன்னா அதுக்கு பேர் குத்து. இப்போ தண்ணி வந்து ஆற்றுல ஓடிக்கிட்டே இருக்குது, நடுவில் ஒரு பெரிய பில்லரை வைக்கிறீங்க அல்லது ஒரு கல் வைக்கிறீங்க, அப்போ அந்த இடத்துல ஒரு சுழற்சி ஃபார்ம் ஆகும். அது மாதிரி வீட்டில் அந்த பிராணனானது சுழன்று அந்த மூலையில் வந்து ஒரு காற்று தீயதாக மாறும், அதற்கு பேர் தான் குத்து. இது பில்லருக்கும் பொருந்துமா? இப்போ நிலம் இருக்குது, நேர எதிர்த்தாப்புல ஒரு pillar வச்சுருக்கீங்க, ஒரு ஜன்னல் இருக்குது, நேர் எதிர்த்தாப்புல வந்து ஒரு pillar வச்சுருக்கீங்க, அந்த இடத்துலையும் காற்று பிராணனானது சுழற்சி பிழையாக ஏற்படும். அப்போ பில்லருக்கும் நீங்கள் இந்த குத்து பார்க்க வேண்டும். குத்துங்கிறது வந்து நம்ம வந்து சண்டை போட்டு குத்து அது கிடையாது. அந்த பிராணனானது நேர் எதிர்புறத்தில் போய் வருவதற்கு உண்டான அமைப்பு. முந்தைய காலத்தில் வந்து நேர வரிசையாக நிலையாக வச்சுருப்பாங்க, நல்லா வாழ்ந்துருக்கிறாங்க. இது மாதிரி அமைப்பில் செயல்படுவது சிறப்பு. குத்து இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.